அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி பௌர்ணமி நிகழ்கிறது. இந்த பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுதுங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா, பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இந்த நேரம் கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் சாதகமாக இருந்தாலும் சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது சில விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகளையும் உடல் உபாதைகளையும் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமாகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது நபரின் பேச்சை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில சில தவறான முடிவுகளை எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் இந்த காலம் ஆரோக்கியம் ரீதியாகவும் அலட்சியமாக இல்லாமல் கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்தில் அமைதி காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சகஜ நிலை இருக்குங்க. பிள்ளைகள் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. உறவினர்களினுடைய வருகையும் இருக்கப்பெறலாம். உங்களுடைய ஆலோசனையை கேட்டு சிலரும் வரலாம். உங்களது செயல்கள் மூலமாக மதிப்பும் அதிகரிக்கும். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. காரிய தடைகள் நீங்க பெறும். எல்லா வகைகள்லையுமே நற்பலனே உருவாகும். புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. அதே மாதிரி ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களது செயல்கள் மூலமாக புகழும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பாராம நடக்கும் திருப்பங்களால் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. உல்லாச பயணங்களும் செல்ல நேரிடலாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது சில விஷயங்கள்ல கொஞ்சம் எதிர்மறையான தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அதே போல கடினமான வேலைகளை இக்காலகட்டத்தில் அதிக அளவில் செய்ய வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் துவக்கத்தில் இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக அடுத்து வரக்கூடிய 28 நாட்களும் உங்களுடைய நெருக்கடியான நிலையும் முன்னேற்றத்தில் இருந்து வந்த தடைகளும் காணாமல் போக வாய்ப்புகளும் இருக்கு.
பொருளாதார நெருக்கடி மறைந்து கையில பணம் தாராளமாக புழங்கவும் துவங்கலாம். அதே சமயம் திருமண பேச்சுவார்த்தைகள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கி இந்த காலகட்டத்திலேயே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் பலருக்கும் அமையப்பெறுகிறது. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் எதையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக சிந்தித்து முடிவுகளை எடுப்பது அவசியமாகிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் அப்படிங்கிறது போட்டிகள் மட்டும் இல்லாமல் எதிரிகள் இருந்தால் கூட அவர்களையும் நீங்கள் சாமர்த்தியமாக வென்று விடுவீங்க. உயர் அதிகாரிகளால் பாராட்டும் வெகுமதியும் கிடைக்கப்பெறுவீங்க. விரும்பிய இடமாற்றம் அப்படி இல்லைன்னா புதிய வேலையை விரும்புபவர்களுக்கும் இந்த காலகட்டம் சாத்தியமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. எதிர்மறையான கிரக அமைப்புகள் பெரும்பாலும் இல்லை அப்படின்னாலும் சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி பல வகைகள்லையும் தொல்லைகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதே மாதிரி குரு பகவான் நேரடியாக ராசியை பார்ப்பதும் உடல் ஆரோக்கியத்துல குறிப்பாக செரிமான கோளாறு உள்ளிட்ட விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தை நீங்க செலுத்த வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகள்ல நீங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலம், அதாவது அடுத்து வரக்கூடிய 28 நாட்கள் அப்படிங்கிறது நீங்க பெரும்பாலும் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதாகவும் இருக்கலாம். வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு நிச்சயம் ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பேச்சினால உங்களுக்கு லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய வேலை, பதவி உயர்வுக்கான இன்டர்வியூக்களில் சாதகமான முடிவுகள் வரும். வாழ்க்கையில முன்னேற்றம் சம்பந்தமாக நீங்க இறங்கும் செயல்களில் வெற்றியும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தவறான பொழுதுபோக்கில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கலை திரைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டம் தான். அதனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது அவசியமாகிறது. பயணங்கள்ல பாதுகாப்புடன் முன்னெச்சரிக்கையாக இருப்பது அவசியம். மாணவர்களின் கல்வியிலையும் மிகுந்த கவனத்துடன் படிக்க வேண்டும். அதே மாதிரி ஆசிரியர்களினுடைய உதவி உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்த செய்யும் அப்படின்னு சொல்லலாம்.
ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. வீண் விரயங்களை சுப செலவுகளாக மாற்ற நீங்க முயற்சி பண்ண வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் பலமுறை சிந்தித்து முடிவுகளை எடுக்க பாருங்க. ஒரு சில விஷயங்கள்ல எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல முன்னேற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கவும் பெறலாம். அதன் மூலமா வேலை பளுவும் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் அதிக அளவிலேயே இருக்கிறது. அதே சமயம் குடும்பத்துல சில மனஸ்தாபங்கள் உறவுகளுக்கு மத்தியில ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பணியிடத்திலேயோ உத்தியோகத்திலேயோ மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எடுத்துக்கொண்ட காரியங்கள்ல நிதானத்தை கடைபிடிப்பதும் அவசியம். நண்பர்களிடம் சற்று பக்குவமாக பேசுவது நல்லது. எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. பயணங்களின் போது சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு கல்வியில திருப்தியான நிலை உருவாகவும் செய்யும். தன்னம்பிக்கை அதிகரித்தும் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவானாலும் சிறு சிரமத்திற்கு பிறகே அக்காரியம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதே மாதிரி பிடிவாதமும் முன் கோபமும் உங்களுக்கு பல சிக்கல்களையும் உருவாக்கலாம். எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரறதுல கால தாமதம் ஏற்படும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத திடீர் செலவினங்களும் உண்டாகும் அப்படிங்கிறதுனால சற்று கவனமாகவும் இருக்க பாருங்க. புதிய ஆர்டர்களுக்காக நீங்க கொஞ்சம் கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலவும் செய்யும். பணியிடம் மாற்றம் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்துல அடுத்தவர்களால பிரச்சனைகள் உருவாகும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய குடும்ப விஷயத்துல மூன்றாவது நபரை தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. உங்களது கருத்துக்கு மாற்று கருத்தும் உண்டாக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை தரும். அதே மாதிரி பிள்ளைகளிடம் கொஞ்சம் கவனமா பேச பாருங்க. பெண்களுக்கு மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகமும் உண்டாக பெறுங்க. எதிர்பார்த்த தகவல்கள் சாதகமாக வரவும் செய்யும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு குறைபாடுகள் ஏற்படுவதன் காரணமா மருத்துவ செலவுகளும் உருவாகலாம். கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். வாக்கு வெண்மையால எல்லா நன்மைகளையும் கிடைக்கப்பெறுவீங்க. பணவரவு மன திருப்தியை தரக்கூடிய வகையில இருக்குங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகம், அவர்களது நட்பும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிலையுமே முன்னேற்றம் காணப்படும்.
அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் இக்காலம் பல விஷயங்களுக்கு இழுபறியாகவே இருக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருப்பது அவசியம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. நிதி நிலைமையில சற்று ஏற்ற இறக்கமான நிலை உருவாகலாம். இருந்தாலும் உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாவது உங்களுக்கு மன திருப்தியை தருங்க. இருந்தாலும் எதிலையும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சொத்து, மனை, வீடு சம்பந்தமான காரியங்கள்ல தாமத போக்கு உண்டாகலாம். அடுத்தவர் பிரச்சனைகள்ல தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போலவே இருக்கப்பெறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையிலையுமே முழு கவனத்துடன் ஈடுபடுவது நல்லது. எடுத்த வேலைகளை சரியான நேரத்துல செய்ய திட்டமிடுவதும் நல்லது. பணி நிமித்தமாக பிரயாணங்கள் உருவாகலாம்.